Welcome to Global Public Service channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் எஸ்ஐஆர் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை சரியாக பூர்த்தி செய்யாமல் கொடுத்தாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நோட்டீஸ் வந்து அனுப்புகிறாங்க தேர்தல் ஆணையம். ஸோ நோட்டீஸ் வந்தவங்க என்ன பண்ணணும், அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழகத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் வந்து பார்த்தா போயிட்டு இருந்துச்சு. எஸ்ஐஆர் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே அந்த எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணி பிஎல்ஓ வந்து பார்த்தா ஆன்லைனில் அப்லோட் பண்ணி உங்களுக்கான வரைவு வாக்காளர் பட்டியலே வந்து வெளியிட்டாங்க. இப்போ அந்த எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவத்தை ப்ரொவைட் பண்ணாங்க பாருங்க. அதில் ஒரு சில பேர் சரியாக ஃபில் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் லேக் பீப்புளுக்கு வந்து பார்த்தா நோட்டீஸ் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ நோட்டீஸ் அனுப்புனவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதாவது தமிழகத்தில் எஸ்ஐஆர் படிவத்தை சரியாக நிரப்பாத பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தா நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் வந்தவங்க உரிய டாக்குமெண்ட்டை வந்து பார்த்தா சம்மந்தப்பட்ட தேதிக்குள்ளே சமர்ப்பிக்கணும் அப்படின்ன மாரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எத்தனை பேர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, மேபி உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தா வர்றதுக்கு ஒன் ஆர் டூ டேஸ் கண்டிப்பாக டிலே ஆகுங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எவ்வளோ பேருக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ பேருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அதை கொடுத்துருக்காங்க. மொத்தமாக டுவெல் லேக் பீப்புளுக்கு மேலே அனுப்பியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டீஸ் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஸோ இதுதாங்க உங்களுக்கான நோட்டீஸ். அதே அந்த நோட்டீஸ் யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரீவியஸாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த எஸ்ஐஆர் உடைய உங்கள் டீட்டெயில்ஸோ அல்லது உங்கள் ஃபாதருடைய டீட்டெயில்ஸோ நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்காம ஸோ எதுவுமே இல்லாமல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நோட்டீஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு போஸ்டல் மூலமாக வந்திருக்குங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க, ஏதோ ஒரு நோட்டீஸ் அப்படின்ட்டு. அதுதான் உங்களுக்கான நோட்டீஸ். அந்த நோட்டீஸ் வந்தவங்க கண்டிப்பாக நீங்கள் ரிப்ளை பண்ணியே ஆகணும். இதில் உங்களுக்கான அறிவிப்பு எண் கொடுத்துருப்பாங்க, எங்கேருந்து வந்திருக்கு நோட்டீஸு, அதேமாரி உங்கள் பெயர் என்ன, எபிக் நம்பர் என்ன எல்லாமே வந்திருக்கும். ஃப்ரீ ஃபீல்டாக உங்கள் உங்களுக்கு வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்கள் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. முறையாக கையொப்பமிடப்பட்ட உங்கள் கணக்கீட்டு படிவம் பெறப்பட்டுள்ளது. பரிசீலனைக்கு பிறகு பின்வருவன கவனிக்கப்பட்டுள்ளது. ஸோ உங்களுடைய எஸ்ஐஆர் படிவம் எங்களுக்கு வந்துருச்சு. பட் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணி என்னமான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, முந்தைய எஸ்ஐஆரின் போது தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் நீங்களோ அல்லது உங்கள் உறவினரோ பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருப்பதை உறுதிப்படுத்தும் விவரங்கள் நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலுடன் உங்கள் விவரங்கள் பொருந்தாததாலோ அல்லது தவறாக பொருந்த வாய்ப்புள்ளதாலோ இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட அசல் ஆவணங்களுடன் பின்னாடி கொடுத்துருக்கோம். ஸோ அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஈவினிங் மூணு மணிக்குள்ளார வந்து இந்த அட்ரஸில் போயிட்டு சப்மிட் பண்ணி கொடுங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. இந்த கடைசி தேதியை வந்து பார்த்தா உங்களுக்கு அந்த நோட்டீஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, அதுதான் கடைசி தேதி. அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணுங்க. இந்த மாதிரி தான் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு டீட்டெயில்ஸை வந்து சப்மிட் ஆகலை, பொருந்தலை அப்படின்றவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாரி அந்த ப்ரீவியஸ் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி கொடுக்காதவங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ நீங்கள் மட்டும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சிரமம் இருக்குது, ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா பிஎல்ஓ இருக்காங்க பாருங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணி என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகலாம் அதை நீங்கள் தெரிவிக்கலாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்குங்க. ஸோ நோட்டீஸ் வந்தவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு பேக் சைடில் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அரசு ஊழியர்களுக்கு தவறான தகவலை வழங்குவது அந்த சட்டனை சட்டப்படி குற்றம் அப்படின்ன மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. விசாரணையின் போது நீங்கள் அளித்த வாக்குமூலங்களுக்கு ஆதரவாக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் சுதந்திரமான சரிபார்ப்புக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போது டாக்குமெண்ட்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நம்ம சப்மிட் பண்ணலாம் அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறீங்களோ அதில் வந்து அதை ஜெராக்ஸ் எடுத்து உங்கள் சைன் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னர் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தகுதி வாய்ந்த அதிகாரிகள் வழங்கப்பட்ட birth certificate, so birth certificate நீங்கள் சப்மிட் பண்ணலாம். பாஸ்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ மெட்ரிகுலேஷன் உங்களுக்கான டிசி மார்க்ஷீட் அதை சப்மிட் பண்ணலாங்க. அதேமாரி தகுதி வாய்ந்த மாநில அதிகாரி வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிட சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இருப்பிட சர்டிஃபிகேட் இப்போ ஆன்லைன்லேயும் வாங்கி சப்மிட் பண்ணுங்க, அல்லது ஆன்லைனில் வாங்க முடியாது அப்படின்றவங்க டேரெக்டாக சம்மந்தப்பட்ட டெப்டி தாசில்தார், ஜோனல் டெப்டி தாசில்தார் அவங்ககிட்ட மேனுவலாக கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வன உரிமைக்கான சர்டிஃபிகேட் அதை சப்மிட் பண்ணலாம். உங்கள் ஜாதி சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணலாம். தேசிய குடிமக்கள் பதிவேடு அதுக்கான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணலாம். அரசாங்கத்தால் வழங்கப்படும் எந்த ஒரு நிலம் வீடு ஒதுக்கீடு சர்டிஃபிகேட் அதை சப்மிட் பண்ணலாங்க. ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸை கொண்டு போயிட்டு சப்மிட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்கள். அதிகபட்சமாக கண்டிப்பாக உங்ககிட்ட ஸோ ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் கூட போகலாம். பட் நிறைய பேர்கிட்ட வந்து ஜாதி சர்டிஃபிகேட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிசி மார்க்ஷீட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எதுவுமே இல்லை அப்படின்னவங்க டேரெக்டாக உங்களுக்கு இருப்பிட சர்டிஃபிகேட் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. வாங்க முடியாதவங்க டேரெக்டாக வந்து சோனல் டெப்டி தாசர்ட்ட மேனுவலாக ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மில் போயிட்டு இந்த இடத்துல தான் வசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சைன் வாங்கி அதை எடுத்துகிட்டு போயிட்டு டேரெக்டாக அந்த எலெக்ஷன் ஆஃபீஸ் இருக்க பாருங்கள், அங்கே போயிட்டு சப்மிட் பண்ணிட்டா போதுமானது. ஸோ கண்டிப்பாக நோட்டீஸ் வந்தவங்க அந்த இதில் சொல்லியிருக்க டாக்குமெண்ட்ஸை கட்டாயமாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணுங்க. சப்மிட் பண்ணாமல் விடுறீங்க அப்படின்னா அந்த ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் வராது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் வரலை அப்படின்னா உங்களால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்த முடியாதுங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டீஸ் வருது அப்படின்றத அப்படியே வந்து அலட்சியமாக விட்டுறாதீங்க. நோட்டீஸ் வந்தவங்க கண்டிப்பாக போயிட்டு ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுங்க. அதுவே வந்து போதுமானது. ஆல் the friends, so இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ நோட்டீஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் ஓட்டரில் எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு தான் அனுப்புவாங்க. அதனால் அந்த அட்ரஸில் போயிட்டு ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்றவங்க சம்மந்தப்பட்ட அந்த போஸ்ட்மேன் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோ, நீங்கள் கேட்டுக்கலாங்க. ஸோ இதான் இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து டுவெல் லேக் பீப்புளுக்கு மேலே நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஒன் ஆர் டூ டேஸுக்குள்ளே உங்கள் கைக்கு வீட்டுக்கு வந்துருங்க. அதனால் வந்தவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுற பண்ணி தான் ஆகணும். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.